இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு Thulam ராசி நேயர்களே, Thulam ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னும் பொழுது, ஏற்கனவே நம்ம வந்து ரிஷபராசிக்கு என்ன பலன் பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஆதாயம். இந்த இடத்துல Thulam ராசிக்கு ஆதாயம் இரண்டு, விரயம் எட்டு, ஆரோக்கியம் ஆறு, அனாரோக்கியம் ஏழு, ராஜபூஜிதம் மூன்று, ராஜகோபம் ஐந்து, சுகம் நான்கு, துக்கம் ஒன்று. அப்போ இந்த இடத்துல ஆதாயம் எப்படி இருக்குது? ரெண்டு இருக்குது. விரயம் எட்டாக இருக்கிறது. அப்போ விரயம் இங்கே பலமாக இருக்குது, சுகம் நான்காக இருக்கிறது. இங்கே என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம எது யோசித்தோம் அப்படின்னா, ஆரோக்கியத்துக்கும் அனாரோக்கியத்துக்கும் பெரிய வித்தியாசம். ஆரோக்கியம் ஆறு இருக்குது, நல்ல சுபிட்சமாக, நல்ல திடகாத்திரமாக, பாக்கியமாக, பலமாக இருக்கலாம். ஆனால் அனாரோக்கியம் ஏழு. இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதிகமாக உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை மேம்படுத்த என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் முய மேம்படுத்த வேண்டும். அப்போது யோகா ப யோகாவை நாம் சிறப்பாக செய்யணும். யோகா செய்கிறது சிறப்பு, நடைபயிற்சி செய்கிறது சிறப்பு. அப்போது இந்த ஜாதகர்களுக்கு நடைபயிற்சி அவசியமாக? கண்டிப்பாக அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். யோகாசனம் அவசியமாக? கண்டிப்பாக அவசியம். அதில் எந்தவித குறைபாடுகளுமே இருக்கக்கூடாது. தினந்தோறும் யோகாசனத்தை முறைப்படி நீங்கள் செய்து கொண்டே வந்தீர்களானால் உங்களுக்கு மிக அற்புதமான நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அப்போது ஆரோக்கியம் சீர்படும். ரொம்ப அற்புதமான பலன். எப்பொழுது இந்த ஜாதகத்தை பார்த்து நாம் நம்மளை தெளிவுபடுத்திக்கிறோமோ அன்றே அவர்களுடைய விதியை மாற்றி அமைக்கப்படும். இது நாம் சொன்னதில்லை, எல்லாம் உள்ள ஸ்ரீ குரு பகவான் சொன்னது. அற்புதமான அகத்திய பெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவருடைய ஓலைச்சுவடியில் முதல் முதலாக சொல்லும்போதே எவர் ஒருவருடைய ஜாதகம் பார்க்கப்படுகிறதோ அன்றே அவருடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை உண்டு ஜோதிடத்துக்கு. இப்போது நம்ம ஜோதிடத்தை வந்து நிறைய பேர் என்ன கிண்டல் பண்ணாங்கன்னா, ஜோதிடம் பார்த்தேன், என்ன நீ மாற்றின, என்ன சக்ஸஸ் பண்ணிட்ட. அவங்க மாற மாட்டாங்க, ஆனால் பரிகாரம் மட்டும் அவர்களை மாற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதலில் அவர்களும் அவர்கள் மனதையும் மாற்ற வேண்டும். நாம் எப்படி மாறணும் இதை தெரிஞ்சிடுச்சு. நாம் தினந்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்ளணும், தினந்தோறும் யோகாசனத்தை மேற்கொள்ளணும், தினந்தோறும் அதாவது உணவு கட்டுப்பாடுகளை, உணவு முறைகளை பேணி காக்க வேண்டும்.
உணவு முறைகளை எப்படி பேணி காக்கிறது? இது ஆரோக்கியத்திற்காக மட்டுமல்ல, ஆன்ம பலத்திற்காகவும். இங்கே சுகம் நான்காக இருக்கிறது. அப்போது சுகம் நான்காக இருக்கிறதுனா வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், நீர் வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு விசேஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இந்த ஜாதகருக்கு குரு பார்வை இருக்கா? குரு பகவான் எட்டாம் இடத்தில் வந்திருக்கிறார். குரு பகவான் அதாவது ஆறாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் வரும் பொழுது அவர்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். குரு பகவான் இப்பொழுது பயத்தை கொடுப்பாரா? சந்திரனுக்கு எட்டில் குரு வரும்போது மரண பயம் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை. அப்போது நாம் இந்த மரண பயம் குரு பகவான் தருவாரா? அதுதான் குரு பகவான் எப்பொழுது தருவார் அப்படின்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கெடும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், தேவையற்ற மரண பயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது இந்த இடத்துல ஜீவசமாதி வழிபாடு, குரு பகவானை மனமாற மனசில் நினச்சி அவரை நீங்கள் தினந்தோறும் கும்பிட்டு கொண்டே வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த மரண பயம் என்பது இருக்கவே இருக்காது. இப்போ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் நான்காம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எங்கே இருக்கிறார்? ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போது இதில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, பூர்வீக சொத்துக்கள் வரலாம், சொத்துக்கள் நமக்கு வாங்கக்கூடிய அதிகாரம் வரலாம், வீடு மனை வாங்கக்கூடிய அதிகாரங்கள் வரலாம். இப்போது குரு பகவான் யாரை பார்க்கிறார்? விரையாதிபதியை பார்க்கிறார். விரயங்கள் அதிகப்படுத்தும், விரயத்தை சுப விரயமாக மாற்றி அமைக்கப்படும். இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். Thulam rasi, அதாவது Thulam ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அவ குரு பகவான் ஆதா வருமானத்தை பெருக்குவார். வருமானத்தை பெருக்கிறாரு, ரைட்டு. விரயத்தையும் பார்க்கிறார், விரயத்தையும் பார்க்கிறார், வருமானத்தையும் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்? வருமானம் வருது, விரயமும் நடக்குது. அப்போ சுப விரயமாக மாற்றணும். சுப விரயமாக மாற்றுறதுன்றது நம்ம நிலம் வாங்குறதோ, நீர் வாங்குறதோ, மனம் வாங்குறதோ, என்ன நமக்கு வாங்க முடியும் அதை முதலில் நாம் யோசித்து அதற்காக நம்ம பிரயச்சித்தம் பண்ணோம் என்றால் அவர்களுக்கு யோகமும் பாக்கியமும் வள வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அதீத பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. அதனால் அவர்கள் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற வேண்டும். இதன் மூலியமாக அவர்களுக்கு ஆரோக்கியத்தை பெற வேண்டும். ஆரோக்கியம் எவ்வாறாக இருக்க வேண்டும்? கோவில் வழிபாட்டு மூலியமாக ஆரோக்கியத்தை பெற வேண்டும். தினந்தோறும் ஆலயம் தொழுதல் சாலமும் நன்று. தினந்தோறும் போயிட்டு வாங்க கோவிலுக்கு. கோவிலுக்கு எப்படி போயிட்டு ஒரு பத்து சுற்று பதினோரு சுற்று ஒம் அதாவது நம்ம எதற்காக பெரியவங்க ஒம்பது சுற்று சுற்று, நூற்றி எட்டு சுற்று சுற்று, ஐம்பத்தி ஒரு சுற்று சுற்று அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஆரோக்கியம் பேணி காக்கப்படும். ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் நீங்கள் ஒரு வலப்புறமாக ஒரு பதினோரு சுற்று சுற்றுங்க அப்படின்னா அப்போது நம்மளுடைய உடம்பில் ஒரு அதீதமான ஒரு மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் சயின்ஸு. நே அன்னைக்கு சொன்ன விஷயத்த பிற்காலத்தில் சயின்ஸ் என்ன நிரூபிக்குது? மனம் அமைதிப்படும், நமக்கு உள்ள உடலில் இருக்கக்கூடிய சுரபிகள் சீர்படுத்தப்படும். அப்போ அந்த சுரபிகள் சீர்படுத்தும் போது நடக்கும் பொழுது நமக்கு உடலில் ஆரோக்கியங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் சரியாக இருக்குது. ஏன் நம்ம கோவில்களில் அவ்வளோ பெருசாக கட்டி வச்சு அந்த கோவிலுக்கு நடந்து போயிட்டு வர மாதிரி வச்சாங்க. கோபுர வாசல்லேருந்து மூலஸ்தானத்தை வரைக்கும் நடந்து போங்க, ஒரு மூலஸ்தானத்தை ஒரு மூன்று முறை சுற்றுங்க, இல்லை ஒரு அஞ்சு முறை சுற்றுங்க, ஒரு பதினோரு முறை சுற்றுங்க அப்படின்னாங்கன்னா பொறுமையாக கூட பொறுமையாக பெரியவங்கெல்லாம் வந்தாங்கன்னா பொறுமையாக எந்த ஒரு அதாவது இப்போ ஒரு நடைமேடையில் ஒரு நடைப்பயிற்சி பண்ணுறாங்க அப்படின்னும் போது நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். அவளுக்கு மனம் வந்து ஒரு ஒரு இயல்பான ஒரு மனம் வந்து ஒரு நிலைப்படாது. ஆனால் கோவிலில் சாதாரணமாக ஒரு பெரிய கோவிலில் நீங்கள் நடந்து போய் ஒரு முறை நடந்து போயிட்டு இறைவா அப்படின்ட்டு போகும்போது அவங்களுக்கு என்ன வரும்னா, அவங்க உடல் மேல் இருக்கக்கூடிய எண்ணமும் இறைவனிடம் வேண்டுதலும், இறைவா இந்த நோயை நல்லாக்குப்பா, இறைவா குடும்பத்தை சீராக்குப்பா, இறைவா குழந்தைய படிக்க வைப்பா, இந்த மாதிரி எல்லாம் வேண்டுதலை முறைப்படுத்தி வேண்ட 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 இந்த வேண்டுதல் பிரபஞ்சத்தில் பதிந்து அவர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலாக தரக்கூடிய ஒரு தன்மை வரும். அதனால தான் நம் முன்னோர்கள் இதை அறிந்து நமக்கு பெரிய பெரிய கோவிலாக கட்டி வைத்தார்கள். மக்கள் சுபிட்சமாக இருக்கணும். அதாவது பள்ளிக்கூடம் யார் வேணாலும் கட்ட முடியுமா அப்படின்னா, ப அதாவது கல்வியில் ரொம்ப விசேஷம். இளமையில் கல்வி, சின்ன வயசுலேயே படிக்கிறதெல்லாம் படித்து முடிக்கணும். அப்போது படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிச்சுட்டு இறை வழிபாட்டில் நம் கவனத்தை செலுத்தும் போது நமக்கு ஞானம் கிட்டும். அந்த ஞானத்தின் மூலியமாக நாம் பல பேரை படிக்க வைக்க முடியும், பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய முடியும். அதனால் Thulam ராசி என்பவர்களுக்கு யோகா செய்யலாம். Thulam ராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சுபிட்சமும் ஆனந்தமும் பாக்கியமும் பலமும் இல்லந்தேடி வரக்கூடியதாக்கும். ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத வழிபாட்டு முறையாகும். அதனால் இந்த வழிபாடை செய்யுங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.